குலதெய்வத்தோட அருள் நம்மளுக்கு இருக்கா, இல்லை குலதெய்வம் நம்ம மேலே ஏதாவது வருத்தமாக இருக்காங்களா, இல்லை குலதெய்வத்துக்கு நம்மளை பிடிக்குமா அப்படின்ற அறிகுறிகள் பற்றி பார்க்கலாம். முதல்ல குலதெய்வத்தோட அருள் அப்படின்றது எல்லா குடும்பங்களுக்குமே ரொம்ப முக்கியமான ஒன்று. மாதத்தில் ஒரு முறையோ இல்லை வருடத்தில் ஒரு முறையோ கண்டிப்பாக நம்ம Kuladeivam vazhipadu பண்ணியே ஆகணும். குலதெய்வ வழிபாட்டுக்கு முக்கியமாக உகந்த நாட்கள் வந்துட்டு அமாவாசை அன்றைக்கும் பௌர்ணமி அன்றும் தான். குலதெய்வத்தை நம்மளால் எந்த ஒரு தடங்கலும் இல்லாமல் போய் கும்பிட்டுட்டு வர முடியுதா, அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் தான். ஏன்னா குலதெய்வம் நம்ம மேலே வருத்தமாக இருந்தால் நம்மளால் போய் கும்பிட முடியாது. ஏதாவது தடங்கல் வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம போகணும்னு நினைக்கும் போதெல்லாம். கடன்கள்லாம் நீங்கி பொன், பொருள், சொத்து, சுகம் எல்லாம் சேருதுனாலே அதுவும் குலதெய்வ அருள்னால தான். மனசில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரித்து மகிழ்ச்சி அதிகரிக்கும். நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக ஆக ஆக வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவுகள் எதுவுமே வராமல் இருக்கும். ஒரு கோயிலுக்கு எங்கேயாவது நம்ம போகணுன்னு நினைக்கும்போது அதுக்கு தடங்கல் வராது. நம்மளால் போய் இறைவனை வழிபட்டுக்கிட்டு வர முடியும். முக்கியமாக குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால் அந்த குலத்தில் குல விருத்திக்கு பிரச்சனையே இருக்காது எப்பயுமே. கிராமப்புற கோயில்கள்லாம் கடவுளே தனக்கு தேவையானதை மனிதர்கள்ட்ட கேட்பாங்க. அதாவது இந்த கோயிலை மேம்படுத்தணும், சிமெண்ட்டு போடணும், அந்த மாதிரிப்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள். அதுவும் தன்னை கும்பிட வர மக்களுக்கு பிரச்சனை இல்லாமல் அவங்க வழிபட்டுட்டு போக தான். அதுவுமே கடவுளோட அனுகிரகம் இருக்கிறவங்களால தான் அதை பண்ண முடியும். தெய்வம் வேண்டான்னு நினைக்கிற ஒருவரால் எப்பயுமே அதையெல்லாம் பண்ண முடியாது. அந்த மாதிரி எந்த ஒரு நல்ல காரியம் தொடங்குறதுக்கு முன்னாலேயும் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போய் மனசார வேண்டிக்கிட்டு அதை தொடங்கினா நிறைய வெற்றிகள் குவியும். Kuladeivam vazhipadu கோடி நன்மை தரும் அப்படின்ட்டு ஒரு பழமொழியே இருக்குது. நன்றி.
हरये परमा।